பட்டாசு விபத்தில் இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அங்கன்வாடி, சத்துணவு மையங்கள் போன்ற வேலைகளில் முன்னுரிமை அளிக்கப்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டாசு விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்த அமைச்சர் உதயநிதி, வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பில் 3 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை வட்டம் துண்டாயிருப்பு கிராமத்தில் இயங்கி வந்த தனியாருக்கு சொந்தமான ஒரு பட்டாசு ஆலையில நேற்று மாலை எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட வெடி விபத்தில் 6 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் உட்பட 10 நபர்கள் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களையும் தொழிலாளர் நலன்துறை திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும் இந்த சம்பவ இடத்திற்கு அனுப்பி அந்த மீட்பு பணிகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருந்தாங்க. இந்த விபத்தில் உயிரிழந்தவருடைய குடும்பத்தினருக்கு, உறவினர்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருந்தார். நானும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த அரசின் சார்பாக ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக தலா 3 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் முதலமைச்சருடைய பொது நிவாரண நிதி கொடுக்கப்படுகின்றது. இதை தவிர உயிரிழந்தவர்களுடைய அந்த 10 குடும்பத்திற்கும் நம்ம தொழிலாளர் அந்த துறையின் சார்பாக, நலன் துறையின் சார்பாக தனியாக 2,05,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. 4 பேர் ஆஸ்பத்திரியில தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கிறாங்க. அவங்க வந்து விரைவில் குணமடைவாங்க நம்புறோம்.
சார், அதாவது தமிழக அரசு அறிவித்த நிவாரண தொகையை கொஞ்சம் உயர்த்தி கொடுங்கன்னு சொல்லி காஞ்சிபுரம் மக்கள் கேட்கறாங்க. அதுக்கு அரசு என்ன சார் நடவடிக்கை எடுக்கும்?
அரசு ஏற்கனவே 3 லட்சம் கொடுத்துருக்கு. நம்முடைய துறையின் சார்பாக தனியாக 2,05,000 கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து வேலை வேணும், நிரந்தர வேலை வேணும்னு மனுக்கள் கொடுத்துருக்குறாங்க. முதலமைச்சர்கிட்ட கண்டிப்பா எடுத்துக்கொண்டு போய் இந்த அங்கன்வாடி அப்புறம் இந்த காலை சத்துணவு திட்டங்கள்ல சமைக்கிறதுக்கு அந்த வேலைகள்ல அவங்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை கொடுக்கப்படும்.